கதையும் ஒரு ஆள் எழுதி முடிச்சிருக்காருங்க. அதெல்லாம் படிக்கிறப்ப நமக்கு ஆச்சரியமா இருக்கு. என்ன கீராட்ட என்னன்னா, ஒரு திரைக்கதை இயக்குனராச்சா, திரைக்கதை ஆசிரியர் இயக்குனராச்சா, ஒரு சினிமாட்டிக் பர்சன் ஆச்சா, அதனால எல்லாத்தையுமே காட்சியல் பூர்வமாக கூறுவது, இலக்கியத்துல வந்து காட்சியல் பூர்வமாக கூறுவது என்பது ரொம்ப அபூர்வமான தன்மை. இலக்கியத்துல எல்லாரும் எழுதுவோம், வாதாடுவோம், தங்கள் தரப்புக்காக வந்து நாங்கள் நிற்போம். ஆனா காட்சியல் பூர்வமாக, சினிமா என்பது காட்சி மொழிங்கிறார் இல்லையா இயக்குனர் பாலு மகேந்திரா, அதே போல காட்சியல் பூர்வமாக ஒவ்வொரு நிகழ்வையும் அவர் வந்து விவரித்து காட்டிக்கொண்டே சென்றது இருக்கு பாருங்க, மனதார பாராட்ட வேண்டியது. அதெல்லாம் வந்து நான் கீராட்ட நான் தனிப்பட்ட முறையிலே ஒரு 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 எப்படி சொல்றது, இப்போ ஒரு கேட்கணும், கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எனக்கு வந்து கடல் கொண்ட தென்னாடுன்னு ஒரு புத்தகம் நான் படிச்சிருக்கேன், கா அப்பாதுரையார் எழுதின புத்தகத்தை. அப்புறம் பாவாணர் ஆய்வுகள். நான் வந்து எனக்கு எப்போதுமே ஒரு எண்ணம் உண்டு, நம்ம ஆட்கள் வந்து ரொம்ப கதை விடுறாங்களோ, ஏங்க அது எப்படிங்க முதல் மாந்தன் தமிழ் மொழி ஒரு இடத்துல மட்டுமா மனிதன் தோன்றிருப்பான், பல இடங்கள்ல அதற்கு விடைதான் இந்த நூல்ல. எப்படி மனிதன் தோன்றான், அவன் மொழியை எப்படி கண்டுபிடிச்சான். இந்த புத்தகத்தோட முதல் சில பக்கங்கள்லயே இந்த தமிழ் மொழி எப்படி எழுத்துரு கொண்டது என்பதற்கான சில விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறாரு. அதற்கான ஒரு கிராஃப் மாரி போட்டு கொடுத்திருக்கிறாரு. நான் சொல்லுவேன், ரகசிய செய்திகளை அனுப்ப விரும்பும் காதலர்கள் வந்து இனிமே அந்த மொழியை பயன்படுத்தலாம், அது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி ஒரு மொழி,
வேண்டியது.
அப்படி ஒரு மொழியை வந்து அவர் வந்து அதுல வந்து தெரிவிச்சிருக்கிறது வந்து நமக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருந்தது. எப்படி அந்த கூட்ட எழுத்துக்களை வந்து எப்படி வந்து அந்த மனிதன் ரொம்ப ரசனையா ஒண்ணு ஒன்னையும் கிராஃபிக்கா நமக்கு எல்லாமே படம் போட்டு காட்டுறாருங்க. இது படக்கதை கிடையாது, ஆனா இந்த நாவல் முழுக்க படம் போட்டு கதை சொல்றதுதான். படம் யாரு போடுறது? வாசகன். நீங்க போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க படம். அதுதான் இல்ல, இது டெக்னிக்கே அதான். அவர் வந்து 2-3 பக்கங்கள் வரைபடங்களோடு நிறுத்திக்கிறாரு, மற்ற படத்தெல்லாம் நீங்களே போட்டுருவீங்க. சிம்மையாளியை அந்த இருவாஞ்சி அடக்க போற காட்சியில அவரோட காதலன் அப்படியே ஒவ்வொரு மரமா தாண்டி வில்லு விடுறது, சிம்மையாலேயே கட்டுப்படுத்திட்டு ஊருக்குள்ள வர்றது, அந்த அதோட அம்மா அஞ்சாவணின்னு ஒரு அம்மா, அந்த அம்மாவே பெரிய வீராங்கனை. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கு பின்னாலும் ஒவ்வொரு பெரிய கதை உண்டு. நான் அவர்கிட்ட சொல்லுவேன், ஒவ்வொரு கதாபாத்திரங்களை பற்றியே ஒரு நாவல் எழுதலாம், அந்த அளவுக்கு இன்புட் வச்சு எழுதியிருக்கிறார். அதுதான் ஒரு மகா காவியத்தோட அழகியல் தன்மை என்னன்னா, ஒவ்வொரு கதாபாத்திரத்தை பத்தியும் விரிவா எழுதலாம். இப்ப நம்ம வந்து இந்த நம்ம ஏற்கனவே நான் சொன்னேன், நான் மோகமுள்ளோடய நிறுத்திக்கிறேன். மோகமுள்ள இருக்கிற பாபுவை பத்தி தனியா எழுதலாம், யமுனாவை பத்தி தனியா எழுதலாம், தங்கம்மாவை பத்தி தனியா எழுதலாம், ஒவ்வொருத்தவங்களை பத்தியும் தனித்தனியா எழுதலாம். அவர்களுக்கு பின்னாக இருக்கிற ஊடுபாவாக இருக்கிற அவர் வாழ்க்கையோட ரகசிய மர்மங்களை பத்தி, அவருடைய இச்சைகளை பற்றி, எல்லாத்த பத்தி எழுதலாம். இப்ப நீங்க இருவாஞ்சி கதாபாத்திரத்தை பத்தி எழுதுனா ஒரு தனி நாவல், ஆறலை பத்தி எழுதினா தனி நாவல். ஆனா அவர் இவ்வளோ பெரிய விஷயங்களை எல்லாத்தையும் பரப்பி வச்சுட்டு எப்போதுமே பொருளா வந்து எல்லாத்தையும் பரப்பி வச்சிடலாம். ஆனா ஒன்னா மூட்டை கட்டுறது இருக்கு பாருங்க, அது பெரிய விஷயம். அவருக்கு மனசுல ஒரு கிராஃப் போட்டு கொடுத்துட்டார், பெரிய எல்லா கதாபாத்திரங்களையும் விரிச்சு போட்டு விட்டார். ஏன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 பக்கங்கள் கடக்கிறப்பயே அவர் வந்து எல்லா கதாபாத்திரங்களும் உங்களுக்கு அறிமுகம் ஆயிடுவாங்க. ஆனா அந்த கதாபாத்திரங்களை எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து அழகிய வடிவத்துல ஒரு இலக்கிய படைப்பா, ஒரு இலக்கிய மலரா உங்கள்கிட்ட கொடுத்து அது உங்கள் ஆன்மாவிற்கு மிக நெருக்கமாக உங்களை உணர செய்கிற அந்த தன்மை இருக்கு பாருங்க. கீராவுக்கு உண்மையிலேயே என் அன்பு முத்தங்கள். ரொம்ப சில இடங்கள்லாம் நான் வந்து காதல் காட்சிகளை பத்தி கூட நேற்று நானும் தம்பி சாட்டை துரைமுருகனும் பேசிக்கிட்டு இருந்தோம். நள்ளிரவுல பேசிட்டு இருக்கிறப்ப அது பார்த்தா ஒரு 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 படி நகர்ந்துச்சுன்னா அது விரசமா மாறிடும். ஒரு ஸ்கேல் அப்படி நகர்ந்துச்சுன்னா அது விரசமா மாறும். அவர் என்ன பண்றாரு, ஒரு ஸ்கேலோட நிறுத்துறாரு. அந்த ஸ்கேல் இருக்கு பாருங்க, அது ரொம்ப ரொம்ப நுட்பமான ஒரு புள்ளி. அந்த ஸ்கேலோடே நிறுத்திட்டு அப்படியே லாவகமா கவித்துவமா அதை மாத்துறாரு. அந்த கெமிக்கல் ப்ராசஸ் இருக்கு பாருங்க, வேதியியல் மாற்றம் ஒரு படைப்பாளனுக்குள்ள நிகழ்ந்து பாருங்க. அந்த அற்புத தருணத்தை தான் நான் கொண்டாடுறேன். கொஞ்சம் அதே கொஞ்சம் தீவிரப்படுத்தி எழுதிட்டாருன்னா என்ன பெரிய தமிழ் தேசிய படைப்புன்னாங்க, ஆம்பளையும் பொம்பளையும் கூடுறதை பத்தி பக்கம் பக்கமா எழுதி வச்சிருக்காங்க எளிமையா சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா குமரியில அப்படி சொல்லவே முடியாது. ஏன்னா தமிழோட வாழ்வு என்பது காதலும் வீரமும் கலந்தது. இரண்டு ரெண்டு கண்கள்னு சொல்லியாச்சு. வீரத்தை பத்தி பக்கம் பக்கமா இருக்கு. அப்ப காதலை பத்தி சொல்லணும் இல்லையா? அப்ப காதலை பத்தி அவ்வளவு அழகா கவித்துவமா அழகிய நிலப்பரப்புல, நீங்க இதுவரைக்கும் பார்க்காத ஒரு நிலப்பரப்புல ஒரு இளம் காதலர்கள் ரெண்டு பேரும் சந்திக்கிற அந்த ஒரு புள்ளி, ரெண்டு பேரும் மனசுக்குள்ள என்ன நினைச்சிருக்காங்கிறத அந்த புள்ளி, அதெல்லாம் பாக்குறப்ப நமக்கு ஏகப்பட்ட சிலிர்ப்பு தான். உண்மையிலே வந்து துரை வந்து இதெல்லாம் மறைச்சிட்டு பேசுவான். நாங்க நேத்து நாங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு வந்தோம், கார்த்தி கூட உட்காந்துருக்கான். கார்த்தி இப்படி ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருந்தான். நாங்க மூணு பேரும் என்ன பேசிட்டு இருந்தோங்கிறத இந்த அவையில நாங்க தெரிவிக்கவே முடியாது. அந்த அளவுக்குங்க அந்த காதலுக்கும் காமத்திற்குமான இடைவெளியை தனது கவித்துவத்தால் நிரப்பி ஒரு படைப்பை பூர்த்தி செய்த பெரும் மனிதனாக அன்பு தோழன் கீரா இருக்கிறார். மனசார பாராட்டுற. நமக்கு என்னன்னா இதிலிருந்து நம்ம வேலையை தொடங்கணும். குமரிய ஊருக்கூர் நம்மளே கொண்டு போகணும். இப்ப பாத்தீங்கன்னா இடதுசாரி படைப்பிலக்கியங்களுக்கு அவங்களுக்கு NCP கட்சி, பாரதி புத்தகம் 1008 இருக்கு. அதே மாதிரி வலதுசாரிக்கு அரசாங்க அதிகாரம் எல்லாமே இருக்கு. ஆனா தமிழ் தேசியர்களுக்கு எந்தவித அதிகாரமும் இல்லை, ஒண்ணும் இல்லை. நம்ம ஸ்டால் வச்சாலே ஸ்டாலை எப்ப தூக்குவானே தெரியல. ஒரு தடவை புத்தக கண்காட்சிக்கு சீமானண்ணன் வந்தாரு, அவர் பேசின பதிப்பகமே இந்த வருஷத்துக்கு ஸ்டால் கிடையாது. டிஸ்கவரிக்கு இந்த வருஷம் ஸ்டால் கிடையாது. அந்த அளவுக்கு மோசமான நிலைமை நமக்கு இருக்கு. அப்ப நம்மள்ட்ட அதிகாரம் இல்லாத மக்கள். அப்ப நாம என்ன பண்ணணும், சிறு சிறு ஊர்கள்ல தமிழ் தேசிய புத்தக கண்காட்சிகளை நாம நடத்த ஆரம்பிக்கணும். இப்ப கலந்தாய்வு கூட்டம்லாம் நடத்துறோம் பாருங்க, அதற்கு மாதிரி இந்த அறிவுலக வேலையை நம்ம செய்யணும். அதற்கான உந்துதலை தான் குமரி நமக்கு வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஒரு தரமற்ற நூலை வச்சுக்கிட்டு நம்ம என்ன முந்தி தள்ளினாலும் நகராதுங்க. ஆனா குமரி போன்ற ஒரு படைப்பு, சத்தான படைப்பு நம்ம கையில இருக்கிறப்ப இன்னும் நம்ம எதிரிகளை முட்டி தூக்குறோம். டே நீங்க என்னடா மாடர்ன் லிட்ரேச்சரை பத்தி பேசுறீங்க, நாங்களும் ஒரு பிரதியை தூக்கி போறோம்டா, வாங்கடா பேசி பார்ப்போம் அப்படின்னு நம்ம சவால் விடலாம். வா உட்காந்து பேசுவோம் வா, நீ என்னென்ன இலக்கிய உலக தரத்திற்கு நிகரான இலக்கிய விதிகளை நீ வச்சிருக்கிறியோ எல்லா விதிகளையும் பத்தி நீ பேசு, அதுல சற்றும் குறையாத சொல்ல போனா நீ வச்சிருக்கிற விதிகளை எல்லாம் மீறி நின்னு உச்சத்துல நீ கற்பனையே செய்ய முடியாத ஒரு உலகத்தை காட்டி அந்த உலகத்திற்குள்ளாக மூத்த மனிதன், மூத்த தமிழன் எப்படி வாழ்ந்தான், அவன் காதல் வாழ்க்கை எப்படி இருந்தான், அவன் வீரமிக்க வாழ்க்கை எப்படி இருந்தது, அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை ரத்தமும் சதையுமாக ஒரு படைப்பாளி, ஒரு தமிழ் தேசியன் நிகழ்த்தி இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பெருமிதமா நாம எல்லாத்தையும் நம்ம சொல்லலாம். அதற்கு நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நீங்க எல்லோரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இந்த கதையை விரிவா சொல்லிட்டு போலாம். அது வந்து ராமாயண கதா காலாட்சேபம் மாரி குமரி கதா காலாட்சேபமும் மாறிடும். எங்களுக்கு இது திறனாய்வு வரணும். இதுல அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, என்னென்ன உத்திகளை அவர் பயன்படுத்தி இருக்கிறாருங்கிற பாக்குறப்போ அவர் மனசுல, கீரா மனசுல ஒண்ணு இருந்திருக்கு. எனக்கு உள்ள அதே குறைதான், நம்ம தமிழ் தேசியர்கள் இந்த நவீன இலக்கிய வகமைக்குள்ள நம்மளை பொருத்த மாட்டாங்க, நம்மை ஒரு பழமைவாதிகள் போல, நம்மை வந்து வந்து கொஞ்சம் அறிவு குறைவானவர்கள் போல, முற்போக்குத்தன்மை இல்லாதவர்கள் போல இவங்க சித்தரிச்சு ஒரு கட்டமைப்பை வச்சிருக்கிறாங்க. அதை நம்ம ஒரு வெறி கொண்டு ஒரு வலுவான படைப்பின் மூலமாக அந்த நிலைகளை தகர்க்கணும் அப்படின்னு ஒரு வெறி கொண்ட வேங்கை போல நிமிர்ந்து இந்த படைப்பை கீரா தமிழ் கூறும் நல்லுலகுக்கு வழங்கி இருக்கிறார். இப்போ நம்ம தமிழ் தேசியர்கள் கையில குமரி வந்து அமர்ந்திருக்கிறார். கொற்றவை எப்படி இருப்பான்னு ஒரு காட்சியில சொல்லுவாரு, ஒரு மாதிரி எனக்கு சிலிர்த்து போயிடுச்சுங்க, முகம் முழுக்க முடிய போட்டுட்டு உட்கார்ந்துருப்பாங்கிறப்ப நான் படிச்சது நைட்டு 1 மணிக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். டக்குன்னு பார்த்தா யூபிஎஸ்ல கரண்ட் முன்னாடியே போயிருக்கு, யூபிஎஸ் ரொம்ப நேரம் ஓடி போய் ஃபேன் எல்லாம் ஆஃப் பண்ணி இருட்டாயிடுச்சு. ஐயோ இந்த நேரத்துல ஏன் கரண்ட் போயிடுச்சு, யூபிஎஸ் எங்க யூபிஎஸ் எங்கன்னு வீட்டுல கத்துனோம்னா கரண்ட் போயிட்டா எனக்கு முன்னாடி மூஞ்சி முழுக்க முடிய போட்டு யாரோ உட்கார்ந்து இருக்க மாதிரி பார்த்தா கொஞ்சம் அப்படி சுத்தி முத்தி பார்த்தா அது என் மனைவியா இருக்கு. ஏப்பா நீ ஒழுங்கா உட்காருப்பா, நீ ஏன்பா இப்படி உட்கார்ந்துருக்க? நமக்கு இதை மாதிரிலாம் பிரச்சனை ஏற்படுது. அதுதான் ஒரு நள்ளிரவுல படிக்கிறப்ப உங்களை மிரட்டி விடுறான் பாருங்க. சினிமா தாங்க, சினிமா மாதிரி தாங்க இந்த நாவலை எழுதியிருக்கு. அதான் இயக்குனர் அந்த காட்சி மொழி அவருக்கு லாபகமா வந்திருக்கு. நான் அதனால தான் கேட்டேன், குமரிக்கு ஸ்டோரி போர்டு ரெடி பண்ணிட்டீங்களான்னு கேட்டேன். பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு தோழர் அப்படின்னாரு. அதனால விரைவிலேயே இதுல வந்து நான் கீராட்ட ஒரு நிபந்தனையோட ஒரு இதை சொல்லுவேன். இந்த திரைக்கதையை நீங்க வந்து ரொம்ப சராசரி ஒரு படமாக, அது பொருளாதார செலவு குறைந்த ஒரு படமாக, சிக்கன படமாக எடுத்துடாதீங்க. எடுத்தோம்னா பெருசா எடுத்துடணும், இல்லாட்டி வருங்கால சந்ததிகள் பொறுமையா எடுப்பாங்க. அதற்கான காலம் உருவாகும், காத்திருக்கும். நம்ம அவசரப்பட்டு நம்ம கையில கிடைச்சதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம ஏதோ ஒரு படத்தை தயாரிப்போம்னு குமரியை நம்ம ஒரு படத்தை தயாரிச்சோம்னா சரியா வந்துடாது. நமக்கெல்லாம் இந்த படத்தை என் தங்கச்சி சொன்ன மாதிரி பாகுபலி போன்று இதையெல்லாம் வந்து பல பாகுபலிகள் சேர்ந்து செலவு செய்த அந்த மாதிரி செலவு செஞ்சு உலகத்தின் ஒரு மிகச்சிறந்த ஒரு படமாக இந்த குமரியை நம்ம வந்து படைச்சு காட்டினோம்னா இப்படி ஒரு இனம் இருந்திருக்காங்கடா, டேய் என்னடா மிரட்டி காட்டுறாங்க, குற்ற வழிபாடுங்கிறான், இயற்கை அழிஞ்சதுங்கிறான், அதுல இருந்து அவன் தப்பிச்சிருக்கிறான். அந்த மொழி, இந்த மொழி நமது முதுமக்கள் வாயில் உறைந்திருந்த அந்த மொழி தலைமுறை தலைமுறைகளாக எப்படி கடத்தி வரப்பட்டிருக்கிறது, எப்படி வந்திருக்கு. குமரி கண்டத்துல பேசப்பட்ட அந்த மொழி இன்னைக்கு 2026 சென்னையில இந்த படைப்பரங்கத்துல பேசப்படுதுன்னா எப்படி அந்த டிராவல், அந்த பயணம் எவ்வாறு நிகழ்ந்திருக்கிறது என்பதை ஒரு படைப்பாளி, தமிழ் தேசிய படைப்பாளி அழகா விவரிச்சிருக்கிறாருன்னா அதை கொண்டாடாம என்ன செய்ய முடியும்? நம்மளால இப்ப புரிஞ்சுக்க முடியுதுல்ல, இப்படி தான் வந்திருக்கோம் அப்படின்னு. அதற்கு மிக அழகான ஒரு படைப்பை உருவாக்கி நம்ம எல்லாம் சொல்ல போனால் தமிழின் நவீன படைப்பிலக்கியத்தில் தமிழ் தேசியர்கள் கால் தடம் பதிக்க தொடங்கிவிட்டார். அரசியல்ல அண்ணன் சீமான் வந்த பிறகு தமிழ் தேசியர்களின் காலம் தொடங்குகிறது. அதே போல படைப்பு இலக்கியத்தில், நவீன படைப்பிலக்கியத்தில் கீராவின் வருகைக்கு பின்னால் தமிழ் தேசியர்களின் பாய்ச்சல் என்பது இன்னும் உக்கிரமாக நிகழும். அவர் தொடக்க புள்ளியை வச்சுட்டாரு. அவர் உங்கள்கிட்ட புத்தகத்தை எழுதி கொடுத்துட்டாரு, அவர் வேலை முடிஞ்சிருச்சு, அதனாலதான் அமைதியா உட்காந்துட்டாரு. இதற்கப்புறம் இந்த புத்தகத்தை கொண்டாடுவது, சொல்ல போனால் இந்த புத்தகங்களை போல படைப்புகளை தமிழ் தேசியர்கள் உருவாக்குவது, ஒவ்வொரு ஊரிலும் புத்தக கண்காட்சிகள் நடத்துவது, கூடுகை போன்ற இலக்கிய அமைப்புகளை தமிழ் தேசியர்கள் உருவாக்குவது. நம்ம தான் நமக்கு பேச வேண்டியது, வேற யாரும் பேச மாட்டான். நம்மை மிகப்பெரிய எதிரிகளாக நினைத்துக் கொண்டு ஒண்ணுமில்லை. இன்னைக்கு நானும் என் மகனும் வந்துட்டு இருக்கிறோம். அந்த சில அரங்குகளை தாண்டறப்ப என்னை வந்து எதிரியை பார்க்குற மாதிரி பார்க்கறான், இவன் ஏன் எங்க வந்தான் அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் அடிச்சு உடைக்கணும்னா நமக்கு குமரி போன்ற படைப்புகள் தேவையாக இருக்கிறது. அதை ஆயுதமாக வழங்கி இருக்கிற கீராவுக்கு எனது அன்பு முத்தங்கள், பாராட்டுக்கள், பேரன்பு. இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக செய்த அண்ணன் களஞ்சியம் அவர்களுக்கும் அண்ணன் முத்துப்பாண்டி அவர்களுக்கும் நான் மனசார பாராட்டுறேன். எப்போதுமே வந்து சக கலைஞர்களை வந்து இன்னொரு கலைஞர் வந்து பாராட்டும். ஏன்னா அவரும் சினிமா டைரக்டர், இவரும் சினிமா டைரக்டர். எப்படி இவர் வந்து இவருக்குன்னு ஒரு அமர்வு நடத்துறாரு அப்படிங்கிறப்ப வந்து இதற்கு பின்னால் என்ன அரசியல் இருக்கக்கூடும்னு எல்லாரும் யோசிப்பாங்க. ஆனா ஒண்ணும் இல்லை, ரெண்டு பேருக்கும் இருக்குமான உறவு இருக்கு பாருங்க. அந்த தமிழ் தேசியம் என்ற தத்துவத்தை சார்ந்து அவர்களுக்கு உள்ளுக்குள்ளாக ஊறி கிடக்கிற அந்த உணர்வு இருக்கு பாருங்க. அதுதான் களஞ்சி அண்ணன் பதறிட்டு இதை நடத்தி போடணும் நடத்தி போடணும்னா அவர் தான் காலில் வெந்நீர் ஊத்தி இருந்தார். 11ஆம் தேதியே நடந்திருக்க வேண்டியது. என் தம்பி வந்து ஒரு அமர்வுக்காக புதுக்கோட்டை போயிட்டான். அப்புறம் பார்த்தா எனக்கு 11, 12 2 நாள் என் மாமாவுக்கு இது 13ஆம் தேதி வைத்து அதை நடத்தி முடிக்க வேண்டும் என்ற உத்வேகத்தோடு செயல்பட்ட அண்ணன் களஞ்சியம் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கீரா அவர்கள் இது போன்ற படைப்புகளை தொடர்ந்து வழங்கி தமிழ் கூறும் நல்லுலகிற்கு பெரும் பங்கினை ஆற்றி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த புத்தகத்தை தமிழர்கள், உலகத் தமிழர்கள் அனைவரும் வாங்கி நீங்கள் அனைவரும் படித்து, நீங்க படிப்பதோடு நிறுத்தில்லாம உங்க ஊர்ல இது போன்ற விமர்சன அரங்குகள், திறனாய்வு அரங்குகள், வாசிப்பு அனுபவ அரங்குகளை ஏற்படுத்தி இந்த நூலை கொண்டாடி தீர்க்கும்படி உரிமையோடு கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்று முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
வரலாற்று இலக்கியமோ நிகழ்கால இலக்கியமோ வரலாற்றின் மீதான புனைவுகள் எவ்வளவு அவசியமான ஒன்று அப்படிங்கிறத எடுத்து சொன்னாங்க. ராமாயணம், மகாபாரதம், அதே மாதிரி சேர சோழ பாண்டியர்கள் இவர்கள் மீதான புனைவுகளுக்கே பழக்கப்பட்ட நமக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பான பழந்தமிழர் வரலாற்று குறிப்புகளின் மீது.